விசேட செய்தி ஒன்றோடு உங்களை இணைத்துக் கொள்கின்றோம். இன்று அதிகாலை வேளை, அதாவது இலங்கை இந்திய நேரப்படி இப்போது ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை. இந்த நேரம் இப்போது இலங்கையிலும் இந்தியாவிலும் பொதுவாக சஹர் நேரம் முடித்துவிட்டு எல்லோரும் இருக்கக்கூடிய நேரமாக இருக்கிறது. இந்த நேரத்தில் ஒரு விசேட செய்தி வந்து கிடைக்கிறது. அந்த விசேட செய்தி என்னவென்றால், அமெரிக்காவினுடைய விமானப்படை ஹவுதிகளினுடைய மிக முக்கியமான கேந்திர நிலையங்களை இலக்கு வைத்து யேமனினுடைய சனா பகுதியில் தாக்குதலை நடாத்தியிருப்பதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. சில மணித்தியாலங்களுக்கு முன்னர் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தன்னுடைய ட்ரூத் சமூக வலைதளத்தில் இது தொடர்பான பதிவேற்றத்தை விட்டு ஆணையிட்டிருந்தார். யேமனின் ஹவுதிகள் மீது தாக்குதல் நடாத்துவதற்கு ஆணை பிறப்பிப்பதாக அமெரிக்க ஜனாதிபதி அறிவித்ததனை அடுத்து அமெரிக்க விமானப்படை இப்போது யேமனினுடைய பல பகுதிகளில் இவ்வாறு வான் தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளது. குறித்த வான் தாக்குதல்களில் இதுவரை 13க்கும் மேற்பட்டோர் கொலை செய்யப்பட்டிருப்பதாக ஹவுதிகளுக்கு ஆதரவான ஊடகங்களை சுட்டிக்காட்டி சர்வதேச செய்திகளை வெளியிட்டுள்ளன. இதேவேளை குறித்த தாக்குதல் சம்பவத்தின் போது மேலும் பலர் காயமடைந்திருக்கலாம் என்றும் ஹவுதிகளினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய சனாவினுடைய சுகாதார அமைச்சு வெளியிட்டுள்ள தகவலில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை செங்கடல் பகுதியில் நடைபெறுகின்ற பிராந்திய கப்பல்கள் மீதான தாக்குதல்களை உடன் நிறுத்துமாறும் இன்றேல் நரக மழை பொழிவிப்பேன் என்றும் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் ஏற்கனவே ஹவுதிகளுக்கு எச்சரிக்கை விடுத்திருந்தார். அந்த எச்சரிக்கை விடுக்கப்பட்டு சில மணி நேரங்கள் கடந்து செல்வதற்குள்ளால் இந்த தாக்குதல் இடம்பெற்றுள்ளமை சுட்டிக்காட்டத்தக்கது. இதேவேளை ஈரான் ஹவுதிகளுக்கான ஆதரவை உடன் நிறுத்த வேண்டும் என்றும் அமெரிக்க ஜனாதிபதி வேண்டுகோள் விடுத்துள்ளார். இதேவேளை பலஸ்தீனின் காசா பிராந்தியத்தில் போர் நிறுத்தத்தை தொடர்ந்து அமுலாக்குவது தொடர்பான அடுத்த கட்ட பேச்சுவார்த்தைகளுக்கு தமது பிரதிநிதிகளை அனுப்புவதற்கு இஸ்ரேல் தீர்மானித்துள்ளது. அது தொடர்பான தகவல்களும் வெளியாகியுள்ளன. இதேவேளை அவர்கள் உயிரோடு இருக்கும் 11 பணைய கைதிகளையும் உடன் விடுவிக்குமாறு கோரிக்கை விடுத்துள்ளதாகவும் சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. இதேவேளை பாலம் அமைத்து இது தொடர்பான அடுத்த கட்ட நடவடிக்கைகளுக்காக தாம் தயாராக இருப்பதாக அமெரிக்க ஜனாதிபதி ஏற்கனவே அறிவித்திருந்தமையும் சுட்டிக்காட்டத்தக்கது. இதேவேளை இன்று ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த ஏமனினுடைய நிலை தொடர்பில் மேலும் சில தகவல்களை பார்க்கின்ற போது ஏமனினுடைய சில அறிவிப்புகளையும் நாங்கள் இந்த நேரத்தில் சுட்டிக்காட்ட விரைகிறோம். பலஸ்தீன மீதான தொடர் அடக்குமுறைகள் மற்றும் பலஸ்தீன மக்களுக்கு தேவையான நிவாரணப் பொருட்களை வழங்குவதை தடுத்து நிறுத்தியுள்ளமை என்பதனை தொடர்ந்து 4 நாட்களுக்குள் இஸ்ரேல் நிறுத்திக் கொள்ளாவிட்டால் தாங்கள் மீண்டும் மத்திய கிழக்கு பகுதியிலே செங்கடல் மார்க்கமூடான கப்பல்கள் மீதான தாக்குதல்களை ஆரம்பிப்போம் என்று ஹவுதிக்கள் தெரிவித்திருந்த நிலையில் இந்த தாக்குதல் இடம்பெற்றுள்ளமை சுட்டிக்காட்டத்தக்கது. ஹவுதிகளினுடைய தலைவர் நேரடியாக விடுவித்த காணொலி அறிவிப்பின் மூலம் இந்த எச்சரிக்கை ஏற்கனவே விடுக்கப்பட்டிருந்தது. அதனைத் தொடர்ந்து ஹவுதிகளினுடைய முக்கிய இலக்குகளை மையமாக கொண்டு இந்த தாக்குதல்களை அமெரிக்க வான்படை நடாத்தி இருக்கிறது என்பது மிகவும் குறிப்பிடத்தக்க ஒரு விடயமாகும்.
இதேவேளை சம்பவத்தின் போது எப்படிப்பட்ட மேலதிக நிலவரங்கள் ஏற்பட்டன என்பது தொடர்பில் இதுவரை உறுதிப்படுத்தப்பட்ட தகவல்கள் மேலதிக தகவல்களாக வந்து சேரவில்லை என்றாலும் கிடைத்திருக்கக்கூடிய தகவல்களை வைத்து பார்க்கின்ற போது அமெரிக்காவினுடைய விமான படைகளுக்கு சொந்தமான விமானங்கள் தாக்குதல்களை நடாத்திவிட்டு மீண்டும் தங்களுடைய நிலைகளுக்கு திரும்பி இருக்கின்றமை உறுதி செய்யக்கூடியதாக இருக்கிறது. இதைவாறாக இருந்த போதிலும் பொதுமக்கள் 13 பேர் உயிரிழந்திருக்கின்றமையானது ஹவுதிகளினுடைய போராளிகளா அல்லது சாதாரண பொதுமக்களா என்பது தொடர்பில் இதுவரை வேறு பிரித்து உறுதிப்படுத்திக் கொள்ளவும் இயலவில்லை. இது தொடர்பான விரிவான தகவல்களை தொடர்ந்தும் எதிர்பாருங்கள்.